எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, ரெண்டு கிடச்சா சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டபுள் அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம் சிஎஸ்கே டீமிடமிருந்து. உண்மையிலேயே நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு வேற லெவல், என்னங்க சொல்கிறது, தமிழனுக்கு மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பெக்ட் கொடுப்பார் என்றே சொல்லலாம். ஒரு சிறந்த கேப்டன் என்றே சொல்லாங்க. நேற்று டிசியை வந்துட்டு டிங்கு டாங் டிங் அந்த மாதிரி பண்ணாங்க இல்லையா எஸ்ஆர்ஹெச், என்ன அடிங்கிறீங்க, இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு ஸ்கோரு. அந்த மேட்ச் ரிவ்யூ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். பட் இப்படி ஒரு மொசக்கி தரையிலையும் நம்ம டி நடராஜன் பல வேரியேஷன் வச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட பத்தொம்பது ரன் அவ்வளோ பெரிய பேட்டிங் பிச்சில் பார்த்தீங்கன்னா யார் போட்டாலும் சரி சிக்ஸர் பவுண்டரி நாலாபுரமும் ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் ரைட்னு இங்கிட்டு மாட்டினா சீவலா, அங்கிட்டு மாட்டினா செதறலு, செதறலா சீவலா, இந்த மாதிரி தான் பவுலர்ஸ் வந்துட்டு அடி வாங்கினாங்க, சிக்கி தவிச்சாங்க என்றே சொல்லலாம். பட் அப்படி ஒரு கண்டிஷன்லையுமே வெறும் பத்தொம்பது ரன் தான் கொடுத்தாரு நம்ம டி நட்டு வந்துட்டு நாலு விக்கெட் எடுத்தார். ஓகேவா, வேற வேற லெவலில் வேரியேஷன் போடுறாருங்க. Leg cutter, off cutter and high bouncer, low bouncer, yorker, இப்படி என்னென்ன சூழலில் என்னென்ன தேவையோ அனைத்து வித்தையும் கற்று வச்சிருக்காருன்னு வைங்களேன் நம்ம தமிழ நட்டு சேலத்துக்காரரு. இந்த நிலையில் இந்த மேட்சை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காருங்க நம்ம Rohit Sharma. T twenty world cup squad வந்துட்டு அப்டேட் பண்ண போகிறாங்க, ஜூன் மாதம் நடைபெற உள்ளது. ஓகேவா, நீ ரெடி ஆயிக்கடா தம்பி அப்படின்னு ரோஹித் சர்மா கிட்ட ஒரு மெசேஜ் போயிருக்குங்க. ரோஹித் சர்மா வந்து நடராஜன் கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காரு, நீ ரெடியாடுறா தம்பி, உனக்கு டெஃபினட்டாக வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வாய்ப்பு கிடைக்கும், நான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆர்சிபியும் எம்ஐயும் விளாண்டாங்க இல்லையா, அப்போ டிகே வந்துட்டு கொளுத்து கொளுத்துன்னு கொடுத்துனாருங்க. செம்ம ஃபினிஷராக உருவெடுத்திருக்காரு. என்னை பொறுத்தவரை நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லுவேங்க, தமிழனால நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். டிகே வந்துட்டு வேஸ்ட்டுங்க, அது வந்து என்னைக்காக தான் அடிக்கும், ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள். அவரை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கொண்டு வர்றதுக்கு பேசாமல் கப்பை மறந்துட்டு உட்காந்துட வேண்டியதான் ரோஹித் சர்மா. அதுக்கு பதில் இந்த சாசன் சிங்கு, இந்த இவர் நிதிஷ் ரெட்டி இருக்கார் இல்லையா எஸ்ஆர்ஹெச் டீமில் செம்ம பேட்ஸ்மேனாக இருக்கார். அண்டு அதே மாதிரி ஆசதோசை இருக்கார் பார்த்தீங்களா பஞ்சாப் டீமில், அசிதோசுன்னு நினைக்கிறேங்க. அந்த ஆசதோசைக்கு இந்த மாதிரி இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாம். பட் டிகேவை எடுத்தாருன்னா நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை மறந்துடுறங்க. இந்த பாயிண்ட் மறந்துட வேண்டியதான், நீங்கள் இதை எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா, நான் சொல்கிறேன் உங்கள் தம்பி தம்பின்னு சொல்கிறத விட உங்கள் ஸ்டைலில் ப்ரோனே சொல்லிக்கோங்க. ஓகேங்க, இந்த நிலையில் வந்துட்டு அன்னைக்கு அந்த மேட்ச் நடக்கும்போதே நீங்கள் ரெடியாக இருங்க டிகே, உங்களுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு கேப்டன் சொல்கிறேன், உங்கள் கேப்டன் சொல்கிறேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாருங்க. ஏன்னா ஏன்னா ரோஹித் சர்மாவோட மிகப்பெரிய விசிறி டிகேங்க. அடிக்கடி சொல்லுவார் எனக்கு ரோஹித் சர்மா கேப்டன்சி தான் பிடிக்கும்னு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுக்கும் டிகேவை பிடிக்கும், அதனால டீமில் எடுத்து போட்டுருவாருன்னு வைங்களேன். பட் இதில் வேற லெவல் குட் நியூஸ் என்னன்னா, திறமைக்கு வந்துட்டு அங்கீகாரம் கிடைக்கவே இல்லைங்க நம்ம தமிழ நாட்டுக்கு. பேட் கமின்ஸே சொல்லியிருக்காரு, செம்மையான பவுலர், டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு என்னென்ன தேவையோ அவர்கிட்ட இருந்து தான் அந்த லோ வேரியேஷன் லெக் கட்டர்லாம் நான் கற்றுக்கிட்டேன், இந்த மாதிரி ஒரு பவுலரை ஏன் எடுக்க மாட்டீங்க இந்திய டீமில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு. உண்மையிலேயே பேட் கமின்ஸ் பேசினது இவரோட காதில் விழுந்திருக்குங்க ரோஹித் சர்மா. அவர் வந்துட்டு நடராஜனை வந்துட்டு தயாராக இருக்க சொல்லியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பையில் நம்ம டி நடராஜன் இடம் பிடிச்சிருக்கார் என்றே சொல்லலாம். இது ஒவ்வொரு தமிழர்களுக்கும் மிகப்பெரிய பெருமிதம் என்றே சொல்லாங்க. பும்ராவும் ஆக்கர் மன்னன் அண்டு இவரும் ஆர்கட் சூப்பராக போடுவார். அப்போ ரெண்டு காம்போவும் இணைந்தால் அது வேற லெவல் என்று தான் சொல்லணும். டெஃபினட்டாக வந்துட்டு கப்பை நம்ம குத்திட்டு வந்துடலாம்.
ரோஹித் சர்மாவோட இந்த செயல் பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ரோஹித் சர்மாவோட இந்த செயல் கண்டு தான் நம்ம தமிழர் தமிழர்கள் அனைவருமே அவரை மிகப்பெரிய லெவலில் பாராட்டி வராங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபைனலாக வந்துட்டு அந்த செகண்ட் அப்டேட் என்னென்னா, நம்ம டி நடராஜன் வந்துட்டு இந்த வருடம், அதாவது எஸ்ஆர்ஹெச் டீம்லேருந்து ரிலீஸ் ஆகிறாரு. அவர் ரிலீஸ் ஆகலைங்க, மூணு பிளேயரை தான் ரீட்டைன் பண்ண முடியுமாமா. ஓவரால் பத்து டீம் இருக்கிறதுனால இந்த மும்பை சிஎஸ்கே தான் கப்படிச்சுக்கிட்டு இருக்காங்களே மாற்றி மாற்றி, மற்ற டீமுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் விதமாக பிஸ் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு டீமும் மூணு பிளேயரை தான் ரீட்டைன் பண்ணணும், மீதி இருக்கிற பிளேயரை வெளியே அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பிளேயரும் எடுத்து வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நிலையில் டி டி நடராஜன் வெளியே வரும் பட்சத்தில் சிஎஸ்கே அணியில் ஒப்பந்தமாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் அடிக்கடி மென்ஷன் பண்ணியிருக்காரு, என்னோட சொந்த மண் சென்னை அணிக்கு ப்ளே பண்ணணும், குறிப்பாக தோனி தலைமையின் கீழ் விளையாடணும், அதுதான் என்னோட மிகப்பெரிய கனவு என்றும் டி நடராஜன் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ டெஃபினட்டாக ரிலீஸ் ஆகும் பட்சத்தில் நெக்ஸ்ட் இயர் சென்னை டீமில் ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்புள்ளதுங்க.